ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பிய ஒன்று இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது தங்கமே. யார் என்று தெரிந்தால் நீ மிகவும் சந்தோஷப்படுவாய். உன் வேண்டுதல் உடனே நிறைவேறவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம் தங்கமே. தாமதம் ஏற்பட்டாலும் அது உன் நன்மைக்காகவே ஏற்படும். நான் கொடுத்த வாக்கு ஒருபோதும் மாறாது தங்கமே. என்னுடைய குழந்தைகளுக்கு நன்மையை தவிர வேறு ஒன்றையும் நான் தரமாட்டேன். நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். என் முருகன், என் அப்பன் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையே மனதில் ஒவ்வொரு செயலிலும் முன்னேறும் தங்கமே. அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை வெற்றிக்கு இட்டு செல்லும். வாழ்க்கையில் நீ நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பதோ வேறொன்று என்று மனதில் கவலை கொள்ள வேண்டாம் தங்கமே. உனக்கான சரியான நேரத்தையும் சரியான வாய்ப்பையும் நானே அறிவேன். ஏதாவது தாமதமாகிறது என்றால் அது தோல்வி அல்ல, அது உனக்கான மிகச்சிறந்த தருணத்திற்காக காத்திருப்பது தான். தாமதம் கூட உன் முன்னேற்றத்திற்கான அடித்தளம் ஆகும். ஆகையால் பொறுமையுடன் இரு. இத்தனை நாட்களாக ஒரு உறவை நீ விரும்பிக் கொண்டு இருந்தாய். அந்த உறவு எப்போது என்னிடம் வரும், நான் எப்பொழுது அவர்களுடன் சேருவேன், என்னுடைய முழு மனதையும் என்னுடைய காதலையும் என்னுடைய உறவுகளையும் என்னுடைய உணர்வுகளையும் அந்த உறவு எப்பொழுது புரிந்து கொள்ளும் என்று ஒவ்வொரு நாளும் நீ ஏங்கி காத்து கொண்டு இருந்தாய். நீ விரும்பிய அந்த உறவு இப்பொழுது உன் உண்மையான அன்பை புரிந்து விரும்ப தொடங்கி விட்டது தங்கமே. உன் உறவிடம் சென்று உன் உண்மையான பாசத்தையும் நேசத்தையும் உன் அப்பன் முருகன் நான் எடுத்து உரைத்துவிட்டு தான் வருகின்றேன். நான் சொன்ன அந்த வாக்கினை கேட்டு நீ செய்யும் செயல்களை கண்டு அந்த உறவு மனம் மாறி இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது தங்கமே. விரும்பியது மட்டும் அல்லாமல் உனக்கு பிடித்த என்ன என்னவெல்லாம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அவற்றையெல்லாம் வாங்கிவிட்டு உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காகவே தவம் இருக்க போகின்றார்.
இனி ஒரு நாள் கூட உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இனி நீ மட்டும்தான் என்று கூறி உன்னை அழைத்து செல்ல போகின்றார் தங்கமே. இத்தனை நாட்களாக என் பிள்ளையின் ஏக்கம் இப்பொழுது நிறைவேற போகின்றது. அதை பார்த்து உன் அப்பன் முருகன் கண் குளிர செய்கின்றேன். என் பிள்ளையின் சந்தோஷத்தை பார்க்கவே நான் எவ்வளவு காலம் காத்திருந்தேன். அது இப்பொழுது நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.